கஜகேசரி யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சந்திரனும் குருவும் கொடுக்கக்கூடிய யோகத்துக்கு பேர் தான் கஜகேசரி யோகம். அதாவது உங்க சந்திரனிலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடங்களில் குரு இருந்தால் அது கஜகேசரி யோகமாகும். அந்த குரு யோக பங்கப்படாமல் இருக்கணும், அதாவது பாதிக்கப்படாமல் இருக்கணும் சனி ராகு கேதுனால. அதே மாதிரி ரொம்ப சுபரா அந்த குரு இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப அது கஜகேசரி யோகமா செயல்படும். அப்போ இந்த கஜகேசரி யோகம் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த உலகில் வாழ்வுக்கு தேவையான அடிப்படை தேவைகள், உண்ண உணவு, உடை, இது எல்லாத்தையும் இந்த பேசிக் நீட்ஸை என்னைக்குமே ஜாதகருக்கு கொடுக்கும். அதுல எந்த ஒரு இதுவும் தடை வைக்காது. அதுதான் கஜகேசரி யோகத்தோட ஸ்பெஷாலிட்டி. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, பாப்புலர் ஆக்கும், பதவி கொடுக்கும். நம்ம முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கஜகேசரி யோகம் உண்டு. ஸோ பயங்கர பாப்புலர் பண்ணும், அவங்களுக்கு பதவி கொடுக்கறது, இந்த மாதிரியான ரொம்ப இன்னும் நல்லா அந்த கஜகேசரி யோகா அமைப்பும் மற்ற கிரகங்கள் அமைப்பும் நல்லா இருக்கிறப்ப இந்த மாதிரி விஷயங்களும் கொடுக்கும்.